சிவம் என்றால் மங்களம், லிங்கம் என்றால் அடையாளம். மங்கள வடிவம் அது. மங்களம் என்றால் சுபம். சிவத்தை அதாவது சுபத்தை மனதில் இருத்தினால் சித்தம் சிவமாக மாறிவிடும். பிறப்பின் குறிக்கோள் அதுதான். பிறப்பின் முழுமையை சிவத்தின் சிந்தனை தந்துவிடுகிறது. நான் உன்னை வணங்குகிறேன் என்று சித்தத்தில் சிவனை இருத்திவிடு, உனது தேவைகள் அத்தனையும் உன்னை வந்தடையும் என்கிறது உபநிடதம். சிவத்தின் இணைப்பால் அம்பாளுக்கு சர்வமங்களா என்ற பெயர் கிடைத்தது. இயற்கை தெய்வன் அவன். பனி படர்ந்த மலையில் அமர்ந்து பனி வடிவாகவும் காட்சியளிப்பான். பானலிங்கம் இயற்கையில் விளைந்தது. தாருகா வனத்தில் ஈஸ்வரரின் அம்சம் பூமியில் விழுந்து லிங்க வடிவமாக காட்சியளித்ததாக புராணம் கூறும். மார்க்கண்டேயனை சிரஞ்சீவியாக்கியதும் கண்ணப்பனை மெய்யப்பனாக்கியதும் சிவலிங்கம்தான். கிடைத்த பொருளை பிறருக்கு ஆதரவுடன் வாரி வாரி வழங்க பொருளில் இருக்கும் பற்று படிப்படியாக குறைந்து பற்றற்ற நிலை தோன்றிடும். அதற்கு தியாகம் என்று பொருள். தியாகத்தின் பெருமையை சுட்டிக்காட்டுகிறது சிவலிங்கம். பிறக்கும்போது எந்த பொருளும் நம்முடன் ஒட்டிக்கொண்டு வருவதில்லை, இறக்கும்போதும் நம்முடன் சேர்ந்து வருவதில்லை. வாழ்நாளில் ஒட்டாத பொருளை ஒட்டிக்கொண்டு கவலைப்படுகிறோம். பொருளை உன்னோடு ஒட்டிக்கொள்ளாதே, விட்டுவிடு, என்னை பார், என்னில் எந்த பொருளும் ஒட்டுவதில்லை என்று சொல்லாமல் சொல்கிறது சிவலிங்கம். வாழ்க்கையின் முழுமை தியாகத்தில் விளையும் என்கிறது உபநிடதம். லிங்கத்தில் எதை அர்ப்பணித்தாலும் ஒட்டிக்கொள்ளாது. அபிஷேகத் தண்ணீர் தங்காது, அணிகலன்கள் அணிய இயலாது, வஸ்திரம் உடுத்த இயலாது. அங்க அடையாளங்கள் தென்படாததால் அவன் உருவமற்றவன் என்பதை உணர்த்தும். சிலைக்கு தட்பவெட்பத்தின் தாக்கம் தெரியாது, அதாவது அது உணராது. சுக துக்கங்கள் தெரியாது. சொல்லப்போனால் சுகமும் துக்கமும் அதற்கு ஒன்றுதான். பனிப்பொழிவு என்றாலும் சரி, வெயில் கொளுத்தினாலும் சரி, அது அசையாது. சுக துக்கங்களை சமமாக பார்க்கச் சொல்கிறது சிவலிங்கம். கண்ணனும் சுக துக்கங்களைச் சமமாக பார் என்றே சொல்கிறான். சிவலிங்கம் மௌனமாக மனிதனுக்கு வழிகாட்டுகிறது. அசையாத சிவலிங்கம் உலகை அசைய வைத்து இயக்குகிறது. அவனசையாமலே உலகம் அசையும். உடல், உடலுறுப்புகள், மனம், வாக்கு, செயல்பாடு அத்தனையும் இன்றி எங்கும் நிறைந்து உலகை இயக்கும் உலகநாதனான பரம்பொருள் நான்தான் என்று அடையாளம் காட்டுகிறது சிவலிங்கம். உடல் உறுப்புகள் இருந்தால் அவற்றின் மூலம் ஆசாபாசங்களில் சிக்கித் தவித்து வெளிவர முடியாமல் திண்டாடி கிடைத்த பிறவியை பயனற்றதாக்கும் நிலை ஏற்படும். ஆசைகளை அறுத்தெறிந்தால் நம் உடலுறுப்புகள் சிவத்தோடு இணைந்துவிடும், பிறவி பயன் கிடைக்கும் என்பதை வெளிப்படுத்துகிறது சிவலிங்கம். வாயால் உபதேசிக்காமல் செயல்முறையில் விளக்கம் தருகிறது சிவலிங்கம். எங்கும் எதிலும் இருப்பது சிவம்.